Guru Ganapathi channel வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏகாதசி திதி காலை மணி ஆறு நாற்பத்தி எட்டு வரை, துவாதசி மறுநாள் காலை ஆறு மணி ஒரு நிமிடம் வரை, பின்னர் திரியோதசி. மூலம் காலை மணி பத்து ஐம்பத்தி ஒன்று வரை, பின்னர் பூராடம். காலை பத்து ஐம்பத்தி ஒன்று வரை அமிர்த யோகம், பின்னர் சித்த யோகம். ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, சிவன் கோயிலில் கொடுக்குற விபூதி பிரசாதத்தை அங்கேயே பூசிட்டு மீதியை அங்கேயே போட்டுடுறாங்க, வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாதா?
பொதுவாக சுவாமி பிரசாதம் எதுவாக இருந்தாலும் நாம் அதை வந்து கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை நிறைய பேர் பார்க்குறோம். இந்த தூண்கிட்ட விபூதியை தட்டுவா, குங்குமத்தை தூண்கிட்ட தட்டுவா. அதெல்லாம் செய்யாமல் சுவாமி பிரசாதத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். உங்களுக்கு நிர்மால்ய தோஷம்ன்ற வாசகத்தை எடுத்துகிட்டு இது மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்கான்.
அதனால் கோயிலில் சிவபெருமான் மேலே அர்ச்சித்து சுவாமி பிரசாதமாக இருக்கக்கூடிய விபூதியை கட்டாயம் வீட்டில் கொண்டு வந்து நம்ம மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் காசிக்கு போகிறீங்க, இல்லை நீண்ட தூரம் பயணம் போகிறீங்க, அங்கே சிவ தரிசனம் பண்ணிட்டு வரீங்க, என்ன பிரசாதம் கொண்டு வருவீங்க? அதனால் சுவாமி விபூதி பிரசாதத்தை தாராளமாக வீட்டுக்கு கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம். இப்போ நம்ம தொடர்ந்து ராசி யோகராசின்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் திறமைக்கும் உழைப்புக்கும் உரிய பயனை பெற்று மகிழ்வீர். நல்லவர்கள் நண்பர்களாக தேடி வருவர். அவர்களால் அனுகூலம் உண்டாகும். பேரும் புகழும் ஓங்கும். அரசியல் சார்ந்து இயக்கங்கள் நடத்தக்கூடியவர்களுக்கு பாராட்டு குவியும். திரவப்பொருள் வியாபாரம் செய்வோர்கள் ஆதாயம் பெற முடியும். சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட இனங்களில் லாபம் கிடைக்கும். சுபகாரியம் ஒன்று முடிவாகும். பக்தி மார்க்கத்தில் சிலருக்கு நாட்டம் ஈடுபாடு செல்லும். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்கள் உழைப்பால் எதிர்ப்புகள் விலகும். எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர். நல்லவர்கள் உங்களை தேடி வருவர். வியாபாரம் பெருகும். கமிஷன் தரகு வியாபாரங்கள் ஆதாயம் தரும். கலைத்துறையில் உள்ளவர்கள் முன்னணிக்கு உயர்வர். அரசு விவகாரங்கள் உங்களுக்கு ஊக்கத்தை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு தகுந்ததொரு வேலை வாய்ப்பு தேடி வரக்கூடும். பொறியியல் துறை சார்ந்தவர்களுக்கு வடகிழக்கு இன்று ஆதாயம் தரும். துணிச்சலான சில காரியங்களில் ஈடுபட்டு புகழ் பெறுவீர். நிலபுலன்களால் வருமானம் கிட்டும். புதிய சொத்துக்கள் சிலருக்கு சேரும். விருந்து விழாக்களில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர். ஆனால் அலைச்சலை தவிர்க்க இயலாது. மிதுன ராசி அன்பர்களே, சிலருக்கு தலைமை தாங்கும் பொறுப்பு தேடி வரும். அறிவுரை கூறக்கூடிய சந்தர்ப்பமும் வரும். மற்றவர்கள் உங்களை புகழக்கூடும். ஒரு புனிதமான காரியத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர். நல்ல இரக்க சுபாவத்தால் பாராட்டை பெறுவீர். எதிரிகள் விலகிச் செல்வர். உங்கள் பேச்சாற்றல் இன்று பளிச்சிடும். மற்றவர்கள் போற்றக்கூடிய சாதனைகள் பல செய்வீர். தோற்றப்பொலிவு கூடும். பொருளாதார நிலையில் அபிவிருத்தி காண முடியும். இருந்தாலும் எதிர்பாராத செலவுகள் தேடி வரக்கூடும். சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. உடன் பிறந்தவர்கள் ஓரளவு உதவி புரிவர். நண்பர்கள் உற்றார் உணவு உறவினர் தொடர்பு பலன் தரும். தந்தை அல்லது தாய்க்காக மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு தகவல் தொலைபேசி மூலம் கிட்டும்.
கடகராசி அன்பர்களே, செய்து வரும் தொழிலில் அபிவிருத்திக்கான நல்ல சந்தர்ப்பம் உருவாகும். பதவி உயர்வு, இடமாற்றம், ஊதிய உயர்வு ஆகியவை கிடைக்கக்கூடும். பொறியியல் லாபம் தரும். இறக்குமதி ஏற்றுமதி வியாபாரத்தில் சிலர் ஈடுபடுவர். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டு. பயணங்களின் பொழுது நிதானம் தேவை. வியாபாரம், கடிதம், எழுத்து, பத்திரிகை, கலைத்துறை சேர்ந்தவர்கள் வளர்ச்சி காண்பர். அரசு விவகாரங்கள் அனுகூலமான போக்கே தென்படும். சுபகாரியம் ஒன்று முடிவாக வாய்ப்புண்டு. தென் திசையிலிருந்து நல்ல செய்தி தென்றல் போல் வரும். சிம்மராசி அன்பர்களே, பழைய பகை மறையக்கூடும். எதிர்ப்புகள் குறையும். புதி புதியவர்கள் நல்லவர்கள் உதவி புரிய முன் வருவர். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வோர், கமிஷன் தரகு வியாபாரம் செய்வோர் ஏற்றம் பெறுவர். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சுபிட்சம் பெற வாய்ப்புண்டு. பொது வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ளோருக்கு வரவேற்பு கூடும். போட்டி பந்தயங்களில் வெற்றி காண முடியும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். நில புலன்கள், கமிஷன் தரகு வியாபாரம் லாபம் தரும். புதிய பொருட்சேர்க்கை நிகழும். அக்கம் பக்கம் அயலாரிடம் இருந்த பிரச்சனைகள் சீராகும். வீண் செலவுகள் தவிர்ப்பது நல்லது. கன்னிராசி அன்பர்களே, எதிர்ப்புகளை கடந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர். மனதில் துணிவு பிறக்கும். பொருள் வரவு உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் உதவி புரிய முன் வருவர். ரியல் எஸ்டேட் துறையில் லாபம் காண வாய்ப்புண்டு. கலைத்துறையினருக்கு வரவேற்பு அதிகரிக்கும். தகவல் தொடர்பு துறையை சேர்ந்தவர்கள் வெற்றி நடை போடுவர். அயல்நாட்டு தொடர்புகள், வெளியூர் தொடர்புகள் லாபம் தரும். பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் எதிர்பார்த்த விஷயத்தில் லாபம் பெற முடியும். அக்கம் பக்கம் அயலாரிடம் வீண் வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் கடின முயற்சி வெற்றி வாய்ப்புகளை அதிகரிக்கும். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. Guru Ganapathi சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.